அஜித் பவாரின் திடீர் மரண செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தனது எக்ஸ் தள பக்கத்தில் இரங்கல் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் பயணித்த விமானம் விபத்துக்குள்ளாகி நொறுங்கியதில் அவர் உயிரிழந்த நிலையில் இது இந்தியா முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய இரங்கல் பதிவுகளை பதிவிட்டு வரும் நிலையில் இதற்கு முன்னதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இரங்கல் பதிவை எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அஜித் பவாரின் மறைவு அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருப்பதாக பாரத பிரதமர் மோடி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அதேபோன்று மம்தா பானர்ஜியும் தனது இரங்கல் பதிவை எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் அஜித் பவாரின் மறைவு மிகவும் அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிக்கிறது என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவாரின் மறைவுக்கு பிரதமர் மோடி தனது இரங்கலை பதிவு செய்திருக்கிறார். இதேபோல மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியும் தனது இரங்கல் பதிவை தெரிவித்திருக்கிறார். அவரை இழந்து வாடும் குடும்பத்திற்கும் தொண்டர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கல் என்றும் இவரது இந்த மறைவு விபத்துக்கான காரணத்தை முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்றும் மம்தா பானர்ஜி தெரிவித்திருக்கிறார். மக்களுக்கு சேவை செய்வதில் முன்னணியில் இருந்த கடின உழைப்பாளி அஜித் பவார் என பிரதமர் மோடி புகழஞ்சலி செலுத்தியிருக்கிறார். மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவாரின் மறைவுக்கு பிரதமர் மோடி தனது இரங்கலை பதிவு செய்திருக்கிறார். மேலும் இவரது இழப்பு அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் தருவதாகவும் மக்களுக்கு சேவை செய்வதில் முன்னணியில் இருந்த கடின உழைப்பாளி அஜித் பவார் எனவும் அவரை இழந்து வாடும் குடும்பத்திற்கும் தொண்டர்களுக்கும் நல விரும்பிகளுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கல் என்றும் பிரதமர் மோடி புகழஞ்சலி செலுத்தியிருக்கிறார்.